கிரகங்களால் ஏற்படும் தோஷத்தை இவ்வளவு எளிதாக கூட நீக்கலாமா? இனிமே எதுக்கு காசு பணம் செலவழிச்சுக்கிட்டு? நமது உடலில் ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு கிரகங்களின் அடிப்படையில் தான் செயல்படுகிறது. நவ கிரகங்களில் 12 ராசிகள் அடிப்படையில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்படி 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரங்கள் உண்டு. ராகு கேது தவிர சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் மனித உடம்பின் பாகங்களை கட்டுப்பாட்டில் வைத்துள்ளன. எந்த கிரகம் பாதிக்கப்படுகிறதோ அந்த கிரகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள உடலின் பாகம் பாதிக்கப்படும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என நவ கிரகங்களால் ஏற்படும் நோய்களையும் குணப்படுத்த செய்யும் பரிகாரங்களையும் பார்க்கலாம். தலை, இருதயம் சூரியனின் கட்டுப்பாட்டிலும், முகம், தொண்டை சந்திரன் கட்டுப்பாட்டிலும், கைகள், தோள்கள் செவ்வாயின் கட்டுப்பாட்டிலும், மார்பு புதன் கட்டுப்பாட்டிலும் உள்ளது. வயிறு, உடல், தோல் பாகம் குருவின் ஆதிக்கத்திலும், அடிவயிறு, பிறப்பு உறுப்பு சுக்கிரன் கட்டுப்பாட்டிலும் உள்ளது. அதே போல தொடை, கால், பாதம் சனியின் ஆதிக்கத்தின் கீழ் வரும். ராகு கேதுக்கள் நிழல் கிரகம் என்பதால் மனிதனின் உடலில் இடம் கொடுக்கப்படவில்லை. இப்படி நமக்கு என்னென்ன பிரச்சனை என்பதை நீங்களே கணித்துக் கொள்ளுங்கள். இந்த கிரகத்திற்கு இந்த பரிகாரத்தில் உங்கள் கையாலேயே வீட்டிலேயே செய்யலாம். அது என்ன என்பதை பார்க்கலாம். சனிக்கிழமை அன்று 7 வகையான தானியங்களை ஊற வைத்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை அவற்றை பொடி செய்து எறும்புகளுக்கு போடவும். இதை 7 ஞாயிற்றுக்கிழமை செய்து வர சூரியனால் உண்டாகும் கெடுபலன்கள் குறையும். வளர்புறை திங்கட்கிழமை அன்று வீட்டு முற்றத்தில் நெருப்பு மூட்டி அதில் கொஞ்சம் பழைய வெல்லத்தை போட்டு விடவும். சந்திரனால் உண்டாகும் கெடுபலன்கள் குறையும். தேய்பிறை செவ்வாய்க்கிழமை அன்று புதிதாக ஸ்வீட் வாங்கி பிச்சைக்காரர்களுக்கு தானம் செய்ய செவ்வாய் கிரகத்தின் கெடுபலன்கள் குறையும். பூஜை அறையில் ஒரு செம்பில் கங்கா ஜலம் வைத்திருந்தால் புதன் கிரகத்தின் கெடுபலன்கள் குறையும். வியாழந்தோறும் குங்குமப்பூவை மெழுகு பதமாக அரைத்து குங்குமம் கலந்து நெற்றியில் திலகமிட்டு வர குரு பகவானால் உண்டான கெடுபலன்கள் குறையும். சிறிய வெண்ணிற பட்டு துணியில் வாசனை உள்ள மலர் வைத்து முடிந்து அதை ஓடும் தண்ணீரில் விட சுக்கிரனால் உண்டான கெடுபலன்கள் குறையும். ஒரு வெற்றிடத்தில் அல்லது வீட்டு பின்புற முற்றத்தில் கருப்பு துணியில் கருப்பு எள் வைத்து முடிந்து நெருப்பில் போட்டு எரிக்க சனி பகவானால் உண்டான கெடுபலன்கள் குறையும். 2 போர்வைகள் வேறு வேறு நிறத்தில் வாங்கி பிச்சைக்காரர்கள் அல்லது ஏழை முதியவர்களுக்கு தானமாக வழங்க கேது பகவானால் உண்டான கெடுபலன்கள் குறையும். பாம்பாட்டிகளிடமிருந்து ஒரு பாம்பை விலைக்கு வாங்கி அவற்றை காட்டில் கொண்டு போய்விட ராகு பகவானால் உண்டான கெடுபலன்கள் குறையும். ஜாதகத்தில் 6ஆம் பாவாதிபதியுடன் எந்த கிரகம் சேர்க்கை பெற்று இருந்தாலும் அந்த கிரகத்திற்குரிய நோய்கள் வரக்கூடும். ஒருவரின் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க நவகிரக வழிபாடு அவசியம். முக்கியமாக குரு சூரியனை வழிபட வேண்டும். உடல் கட்டமைப்பு மற்றும் எலும்பின் காரகர் சனி பகவான் ஆவர். அவர் நல்ல நிலையில் ஜாதகத்தில் இருந்தாலே நோய்கள் எட்டி பார்க்காது. உடம்பில் நோய் பாதிப்பு குறைந்து நோய் எதிர்ப்பாற்றல் அதிகரிக்க குலதெய்வ வழிபாடு அவசியம். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது சிறந்த நோய் எதிர்ப்பாற்றலை ஏற்படுத்தும். அமாவாசை நாட்களில் பித்ரு வழிபாடு எனும் முன்னோருக்கு செய்யும் திதிகளை சரியாக செய்தாலே நோய்கள் பாதிப்பு ஏற்படாது. தினசரியும் சூரிய நமஸ்காரம் செய்வது சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை தரும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக, மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.